சென்னை மாதவரம் ரெட்டை ஏரியில் கட்டப்பட்ட ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றும் பணியின் போது அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் மூன்றிற்கு உட்பட்ட புழல் சைக்கிள் ஷாப் எம்ஜிஆர் நகரில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வீடுகளை நீதிமன்ற உத்தரவின் பேரில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அகற்ற வந்தனர். இதற்கு அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் காரணமாக கொளத்தூர் காவல் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் தலைமையில் உதவி கமிஷனர்கள் புழல் சகாதேவன், சிவகுமார், சங்கு மற்றும் காவல் நிலைய ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புழல் எம்ஜிஆர் நகர் பகுதியில் ரெட்டை ஏரியின் கரை உள்ளது. இந்த கரையின் விளிம்பு அருகில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த எழுபத்தி மூன்று வீடுகளை பொதுப்பணித்துறையினர் ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தபோது அதனை அகற்ற விடாமல் அதிகாரிகளை தடுத்து இளைஞர்கள் தங்களை தானே மாய்த்து கொள்வோம் என்று கூறி மிரட்டி அதனை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அவர்களை காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர்களை சமரசம் செய்தனர். அங்கு வந்த கோட்டாட்சியர் இப்ராஹிம், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தாசில்தார் மற்றும் மாதவரம் மண்டல அதிகாரிகள் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் அதிமுக மாமன்ற உறுப்பினர் சேட்டு, சங்கீதா, பாபு, சமூக ஆர்வலர் பாபு ஆகியோர் அதிகாரிகளிடத்தில் அப்பகுதி மக்களுக்கு அரசு மாற்று இடம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
கலெக்டருக்குலாம் வந்து பார்த்தீங்க. நேற்று எம்எல்ஏ சார் என்னை கூப்பிட்டு சொல்லும் போது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னதை தவிர இடிக்காமல் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன் நான். இடிச்சாகணும், ஏன்னா கோர்ட்டில் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று கோர்ட்டில் போய்
கன்சிடர் பண்ண சொன்னார் சார். ஆல்டர்னேட்டிவ்.
ஆமாம், வேற என்ன சார் சொல்லுவாங்க? ஆ ஆமாம் ஆமாம், என்ன சொல்லுவாங்க?
இதுதான் அப்படின்னா இப்படி சொன்னா எப்படி சார்? இல்ல இல்ல சார், இங்க இல்ல இல்ல சார்,
நீங்க அன்னைக்கு நான் கேட்டேன், ரெண்டு மாசம் கேட்டீங்கல்ல, நான் எழுதி கொடுங்கன்னு கேட்டேன். யாரும் எழுதிலாம் கொடுக்க மாட்டோம்
நாங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு போனீங்க சார்.
அப்படின்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல சார், ஆல்டர்னேட்டிவ் சைட் கேட்டதுக்கு நாங்க நல்ல முடிவா சொல்லிட்டு வரோம்னு சொல்லிட்டு போனீங்க சார்.
ஆ கொடுக்க முடியாதுன்னு சொ
சார் சரிங்க சார், சரிங்க சார், நாங்க எங்களுக்கு கொஞ்சம் டைம்
அவ்வளோதான் சார்.
டைம் மட்டும்
டைம் கொடுக்க மாட்டோம் சார், டைம் கொடுக்க மாட்டோம்.
மட்டும் கொடுங்க சார். டைம் மட்டும் கொடுங்க சார், எங்களுக்கு டைம் கொடுங்க சார்.
இந்த மாதிரி டைம் நாங்கள் ஆறு மாசம் பார்த்துருக்கோம்.
இப்ப
இல்ல இல்ல சார், சார்
எந்த டைம் கொடுத்தாலும் இதே.
யாருக்குமே எங்கேயும் போறதுக்கே முடியாம இருக்காங்க.
எங்களுக்கு வந்து என்னன்னா சார் உங்களுக்கு தெரியும் சார், சார் சாருக்கு இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் சார்.
ஆல்ரெடி கவர்மெண்ட் ஒரு லட்சம் ஃபைன் போட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா.
ஏன்னா இல்ல இல்ல ஒரே நிமிஷம் சார். சாருக்கு என்னன்னா அவரு உங்களுக்கு எல்லாமே தெரியும், எங்க வந்து புறம்போக்கு இடம் இருக்குது, எந்த இடத்துல இவங்களுக்கு கொடுக்கலாம், எந்த எவ்வளோ இடம் இருக்குது சார். ஏதாவது ஒரு இடம் எங்க ஏரியாவிலேயே ஏதாவது ஒரு இடத்த நீங்க ஒதுக்கி கொடுங்க சார். நாங்க வந்து காலி பண்ண மாட்டோம், நாங்க இப்படிதான் செய்வோம் அப்படிதான்.
கிடையாது. கோர்ட்ல நீங்க சொல்லியிருக்கபடி இவங்க ஆல்டர்னேட் அரேஞ்ச் பண்ணுங்க, பண்ணிட்டு கொடுங்க. கைண்ட்லி கன்சிடர் it. ஏன்னா கோர்ட் ஆர்டரும் போட்டிருக்கு. இங்க பாருங்க, திருப்பி நான் ஆர்டர் காட்டுறேன் பாருங்க. Fourteen nine two thousand twenty three. This was twenty one eight.